வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ரிஷப ராசிக்கு அக்டோபர் மாத பலன்கள் 2024 எப்படின்னு பார்க்கலாங்களா? ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நான் டாபிக் கொடுத்துட்றேன் எப்படி என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கிறத. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து வேலை இல்லாத ஆட்களுக்கு எப்படி இருக்கும், அக்டோபர் மாதத்துல வேலை கிடைக்குமா? அடுத்து வந்து வேலையில் இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்கும், ஓரளவுக்கு நல்லா இருக்குமா, இல்லை கொஞ்சம் சுமாரா இருக்குமா, இல்லை ரொம்ப மோசமா இருக்குமான்னு பார்க்கலாம். அதே மாதிரி பிசினஸ்ன்னு எடுத்துக்கிட்டா பிசினஸ் செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து ரிலேஷன்ஷிப், மேரேஜ், இந்த மேரேஜ்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கு வந்து வரன் அமையுமா, ரிலேஷன்ஷிப்பை மேரேஜ் கன்வெர்ட் பண்றக்கூடிய டைம் பீரியட் இருக்கான்னு பார்க்கலாம். அடுத்து ஃபேமிலியில ஒரு சந்தோஷமா ஒரு ஃபேமிலி லீட் பண்ண முடியுமா, இந்த டைம் பீரியட்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வருமா பார்ட்னரோட, அதையும் பார்க்கலாம். அடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்னால ஈஸியாக எக்ஸாமை கிளியர் பண்ண முடியுமா, நினைச்ச ரிசல்ட் வந்து கெயின் பண்ண முடியுமா, இல்ல காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களால வந்து எக்ஸாமை கிளியர் பண்ண முடியுமா, இதையும் பார்க்கலாம். அடுத்து வந்து இல்லத்தரசிகள் பெண்களுக்கு எப்படி இருக்கணும் பார்க்கலாம். அதுக்கடுத்து வந்து ஹெல்த் வந்து இந்த மந்த்ல வந்து ஏதோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணுமா, இல்ல வந்து ஓகேவா, அந்த மாதிரி மாடரேட்டா இருக்கா, ஆவரேஜா இருக்கான்னு பார்க்கலாம். அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ், இவங்க எல்லாத்துக்குமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே எப்படி இருக்குன்னு ஒன் பை ஒன்னா வரேன். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஒன் பை ஒன்னா நான் கிளியரா அண்டர்ஸ்டாண்டிங்ல நான் சொல்றேன். ஓகேங்களா? இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போலாங்களா? வேலை இல்லாத ஆட்களுக்கு அக்டோபர் மாதத்துல ரிஷபராசி சார்ந்தவங்களுக்கு 2024ஆம் ஆண்டுல அக்டோபர் மாதத்துல எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து ஒன்னும் இல்ல, உங்களோட ரிஷப ராசிலேயே வந்து குரு பகவான் இருக்கிறார். அவர் வந்து வக்ரமடைய போறார் அக்டோபர் மாதத்துல தான். அப்புறம் 10ஆம் இடத்துல யார் இருக்கிறான்னா சனி பகவான் இருக்கிறாரு. சரிங்களா? அவர் வந்து 10ஆம் இடத்துல வக்ரமா இருக்கிறாரு. வக்ரம்னா என்ன, சனி வக்ரம்னா என்ன, சனி வக்ரம் வந்து ரிஷப ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிறோம். அது நீங்க பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி குரு பகவான் வக்ரம் அடைய போறார் அக்டோபர் மாதத்துல. அவர் வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து ரிஷப ராசிக்கு கொடுப்பார் அப்படிங்கறது ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ எல்லாமே டீடைல்டா போஸ்ட் பண்ணிக்கிறோம், தனித்தனியா போஸ்ட் பண்ணிக்கிறோம். ஸோ பார்க்காதவங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் அதை பத்தி இங்க எக்ஸ்பிளைன் பண்ணா உங்களுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். அதனால தான் நம்ம மந்த்லி ப்ரெடிக்ஷனுக்குள்ள போயிடலாம். ஸோ அக்டோபர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாத ஆட்களுக்குன்னு பார்த்துட்டா அப்போ வந்து ராசிலேயே வந்து குரு பகவான் இருக்கிறாரு, வக்ரமாக போறாரு. 10ஆம் இடத்துல வந்து யாரு, சனி பகவான் இருக்கிறாரு. சரிங்களா? அடுத்து 5ஆம் இடத்துல வந்து புதன் உச்சமாய் இருக்கிறாரு. ஆனா கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து இந்த அக்டோபர் 1ஆம் தேதியில இருந்து அப்படிதான் இருப்பாரு. அப்படி இருக்கிறப்ப அந்த அளவுக்கு வந்து புதன் வந்து உங்களுக்கு சாதகமா பண்ண மாட்டாருன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஓரளவுக்கு மாடரேட்டா உங்களை காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லலாம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அப்போ புதன் வந்து கேதுவோட சேர்ந்து இருந்ததுனால வந்து உச்சமா இருந்தாலும் அந்த அளவுக்கு வந்து ஒரு பலனை வந்து கொடுக்க மாட்டாரு. ரிஷபராசி சார்ந்தவங்களுக்கு வந்து புதன் நல்லா ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்ற. சரிங்களா? அப்ப புதன் வந்து நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்ப கோச்சாரத்தில் உங்க சுயஜாதகத்திலையும் பாத்துக்கோங்க, புதன் வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு பாத்துக்கோங்க. அப்ப கோச்சாரத்தில் பாக்குறப்ப வந்து 5ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு கேதுவோட. சரி, இது எப்போ வந்து அவர் நெக்ஸ்ட் வீட்டுக்கு 6ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆவார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அக்டோபர் 10ஆம் தேதி வந்து புதன் வந்து 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு துலாம் ராசிக்கு பயிற்சி ஆவார். இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னம்னா, துலாம் ராசியிலேயே தான் வந்து சுக்கிர பகவான் வந்து 6ஆம் இடத்துலயே தான் 6 குடையன் 6லயே மறைஞ்சிருக்கிறார். அது வந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும். அப்போ அக்டோபர் 13ஆம் தேதி வரைக்கும் வந்து அதாவது துலாம் ராசிலேயே சுக்கிர பகவான் வந்து இருப்பாருன்னே சொல்லலாம். ஸோ ஓகேங்களா, உங்களோட ராசி அதிபதினு கூட சொல்லலாம். சரிங்களா? அவர் வந்து அவங்க ஆறாம் இடத்துல தான் இருப்பார். அது ஒரு விபரீத ராஜயோகம். அப்படின்னு என்னன்னா திடீர்னு எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் ஏற்படும், திடீர் மாற்றம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாட்டரி அடிக்கும்ல, அந்த மாதிரி வந்து ஒரு மாற்றம். அப்போ வேலை இல்லாத ஆட்களுக்கு எப்படின்னு பார்த்துட்டோம்னா வந்து வேலை இல்லாத ஆட்களுக்கு வந்து திடீர்னு ஒரு நீங்க எப்போ அப்ளை பண்ணி வச்சிருப்பீங்க, திடீர்னு கிடைக்கும், திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்படும், திடீர்னு ஃப்ரெண்ட் ரெஃபர் பண்ணி நீங்க நினைச்சிருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருக்க மாட்டீங்க. நான் சும்மா 100ல ஒரு கம்பெனி, நான் 100 கம்பெனி எழுதி 100மே ஃபெயில் ஆயிட்டேன், இது மட்டும் எனக்கு கிடைக்கவா போகுது அப்படின்னா 101வது கிடைக்கும் அப்படி அந்த மாதிரி சொல்றேன். 99 ஃபெயில் ஆகி 100வது கம்பெனி அட்டன் பண்ற இதுல மட்டும் என்ன 100 ஃபெயில் ஆக தான் போறேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. திடீர் மாற்றம், திடீர்னு அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, congratulations you are selected for our company அப்படிங்கிற மாதிரி அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதுக்கு என்ன முக்கியமா ஒரு விஷயம் பார்க்கணும் அப்படின்னா உங்க சுய ஜாதகத்துல தசாபுத்தி வந்து பர்ஃபெக்டா இருக்கா, நல்லா தசாபுத்தி போயிட்டு இருக்கான்னு பாருங்க. அது போயிட்டு இருந்துச்சுன்னா சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால உங்க சுய ஜாதகத்தையும் பேரலா வச்சு பாருங்க. அப்ப கம்பேர் பண்ணி பார்த்தா தான் அந்த டைம் பீரியட் வரணும். உங்க சுய ஜாதகத்துல அந்த யோகமும் ஓரளவுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா தான் ரெண்டுமே ஈக்குவலா இருக்கிறப்ப தான் அந்த டைம் பீரியட் கரெக்டா இருக்கிறப்ப தான் உங்களுக்கு கரெக்டா செட் ஆகும் அப்படின்னு சொல்றேன். அப்போ அக்டோபர்ல ஒரு 13ஆம் தேதி வரைக்கும் வந்து சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்துல தான் வந்து ஆட்சி பலத்தோடு இருப்பார், உங்களோட ராசி அதிபதி. அப்ப அந்த டைம் பீரியட் யூஸ் பண்றப்ப திடீர் மாற்றம் ஏற்படும். ஓகேங்களா? திடீர்னு வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும், ஒரு பெரிய கம்பெனில இருந்து திடீர்னு நீங்க நினைச்சிருக்கவே மாட்டீங்க, அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒன்றும் ரொம்ப மோசம்லாம் இல்லை, நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து நம்ம நெக்ஸ்ட் கண்டென்ட்டுக்கு வரலாம். நெக்ஸ்ட் வேலையில இருக்கிற ஆட்களுக்கு எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா. உங்களுக்கு வந்து என்னன்னா வந்து ரொம்ப பெரிய மாற்றங்களையும் எதிர்பார்க்க வேண்டாம், ரொம்ப வந்து உங்களுக்கு மோசமாவும் இல்லை, மாடரேட்டா இருக்கு. நான் என்ன ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னம்னா, நீங்க வந்து உங்களுக்கு எப்படி போகுதோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டாம், ரொம்ப வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்க வேண்டாம். எப்படின்னா அதாவது எதையும் எதிர்பார்த்துக்கவும் வேண்டாம், ரொம்ப ஃபீல் பண்ணவும் வேண்டாம். சரிங்களா? உங்களுக்கு புரியுது இல்லை இதோட வித்தியாசம்? இந்த ரெண்டுமே இல்லாம அது எப்படி உங்களுக்கு ஒர்க் எப்படி உங்களுக்கு இழுத்துட்டு போகுதோ அதே போக்கில் போங்க அப்படின்னு அப்படி பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்குன்ட்டு என்னை ரொம்ப ஸ்ட்ரெஸ்லயே போக சொல்றேன் அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுக்கு அந்த மாதிரி வந்து அந்த ஃப்ளோலயே போய்க்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப எல்லாம் பெருசாலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்க வேண்டாம், ட்ரை பண்ணிட்டு இருக்க வேண்டாம் இன் மீன்ஸ் like நான் என்ன சொல்றேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுக்க வேண்டாம் எந்த விஷயத்துலயுமே, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, ஏதாவது நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற பிரைவேட் செக்டர்ல எப்படி எந்த மாதிரி ஒரு சான்சஸ் இருக்கலாம் அப்படின்னா, already private sector public sector யாராச்சும் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பிரைவேட் செக்டர்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்படி இருக்குன்னா நீங்க வந்து ஒரு வந்து எப்படின்னா ஒரு ஓவர் கான்பிடண்டா ஒரு விஷயத்தை செய்வீங்க. அதுல நான் வந்து எனக்கு இந்த விஷயம் எனக்கு நல்லா தெரியும், நான் இதை நான் அடிச்சு சொல்றேன், இது நடக்கும் அப்படின்னு நீங்க வந்து நினைப்பீங்க. பட் அதுல வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும், ஒரு எரர் வரும். ஓகேங்களா? சின்ன சின்ன இஷ்யூஸ் வரும். ஏன்னா வந்து ஓவர் கான்ஃபிடென்ட் அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு ஹோப் கொடுக்காதுன்னு சொல்ல இந்த டைம் பீரியட்ல. சரிங்களா? உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கிறது தப்பு இல்லை, ஓவர் கான்ஃபிடென்ட்னால ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் ஆகலாம். ஸோ அதனால வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு லெத்தாஜியா இருக்க வேண்டாம், ஒரு லேசினஸா இருந்து எதையும் பார்க்காம ஒரு கேர்லெஸ்ஸா இல்லாம வந்து கேர்ஃபுல்லா எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். பட் நீங்க மறுபடியும் அப்ளை பண்ற ஏதோ ஒரு எரர் வரப்போ அதுல ஏதாச்சும் உங்களுக்கு மேனேஜரோ யாராச்சும் திட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்க வந்து வேலையில் இருக்கிற ஆட்கள், எக்ஸ்பீரியன்ஸ்டு பீப்புள்ஸ் என்ன பண்ணணும்னா உங்களோட ஒர்க் அப்படி கண்டினியூ பண்ணுங்க, அதே ஃப்ளோல போங்க. வேற பக்கம் ட்ரை பண்ற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பா பண்ணுங்க, அது தப்பு இல்லை. பட் வந்து நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்றப்போ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணணும், அதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நீங்க ஓவர் கான்ஃபிடண்டா இருக்கிறப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு பாடத்தை கத்துக் கொடுத்துரும். இது தப்பாயிருச்சு அப்படின்னா அது நீங்க தப்புன்னு பார்க்காம ஒரு பாடமா எடுத்துக்கோங்க. பட் ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்றப்போ அந்த அந்த ப்ராப்ளத்துல இருந்து ஈஸியா வெளியில வந்துடலாம் அப்படின்னு சொல்றேன். சரிங்களா? அதுக்குன்னு ப்ராப்ளம்லாம் வராது. பட் ஹேண்டில் பண்ற விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். கேர்லெஸ் எந்த ஒரு விஷயத்தையும் ஒர்க்ல செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து பிசினஸ் எடுத்துக்கிட்டோம்னா வந்து பிசினஸ்ல வந்து முதல் ஒரு 15 நாள் வந்து ஓகே ஓரளவுக்கு சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்து ஓரளவுக்கு மாடரேட்டா இருக்கு. சரிங்களா? அப்போ பிசினஸ் எடுத்துக்கிட்டோம்னா வந்து நீங்க ஃபுல்லா வந்து இந்த பினான்சியல் டிரான்சாக்ஷன்ஸ் இது எல்லாமே வந்து முதல் ஒரு 14 to 15 நாள் திடீர்னு உங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடைக்கும், பெரிய கிளைண்ட் கிடைக்கும். நீங்க நினைச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அவங்க எப்பவோ நான் வந்து உங்களை கான்டாக்ட் பண்றேன், ஓகே ரெஃபரன்ஸ்ல வச்சுக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிருப்பாங்க. பட் வந்து உங்களுக்கு வந்து லேட்டரா நீங்க அவங்க வந்து உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இவ்வளவு நாளா வந்து அப் அண்ட் டவுன் இருக்கதா செய்யும். லைஃப்னா up and down up and down இருக்கிறதா. பட் வந்து என்னன்னா வந்து இந்த டைம் பீரியட் வந்து உங்களுக்கு பெரிய திடீர் ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்றேன். அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு என்னன்னா வந்து எல்லாருமே இதை எதிர்பார்க்க வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா உங்க சுய ஜாதகத்துல என்ன தசா புத்தி போயிட்டு இருக்கு, அது பெர்ஃபெக்டா உங்களுக்கு மேட்ச் ஆகுதா, யோகாதிபதி தசையா அப்படிங்கிறது பாருங்க. இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதோட பலன்கள் வந்து இன்னும் அதிகமா இருக்கும் அப்படின்னே சொல்றேன். ஓகேங்களா? அப்ப இதெல்லாம் பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ உங்க சுய ஜாதகத்தையும் எடுத்து வச்சு பேரலா பாருங்க. நான் சொல்றதையும் உங்க சுய ஜாதகத்துல எப்படி இருக்கிற அப்படி என்ன எல்லா புதன் எப்படி இருக்கிற அப்படி சனி பகவான் எப்படி இருக்கிற அப்படி அப்படிங்கிறது. ஏன்னா அவர் தான் கெரியர் பிளானட். அப்ப அவர் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும், புதன் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு ஒரு கன்க்ளூஷனுக்குள்ள வர முடியும். ஓகே நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ஓகே நல்ல குட் ஃபேஸ் தான், நம்ம வந்து எதா இருந்தாலும் கான்ஃபிடண்டா ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து பிசினஸ்ல இருக்கிறவங்க வந்து தாராளமா எல்லாமே பண்ணலாம். உங்களுக்கு டைம் பீரியட் ஃபேவரபிளா இருக்கு, உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும்னே சொல்றேன். யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கை நழுவி போக விட்டுறாதீங்க. அந்த வாய்ப்பு வந்துச்சுன்னா டக்குன்னு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது ஒன்று தான் சொல்றேன். ஸோ ஜாப், கெரியர், பிசினஸ் இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப இந்த ஏரியா ரொம்ப மோசம்லாம் இல்லை, ரொம்ப டாப்பும் இல்லை. உங்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கலாம் சில பேர்த்துக்கு. ஓகேங்களா? ஸோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு அந்த வாய்ப்பு உங்களை தேடி வர மாதிரி இருக்கும், அதை டக்குன்னு பிடிச்சிக்கணும். ஓகேங்களா? அதுக்குன்னு உங்க கையிலேயே வந்து நீங்க சும்மா உட்காந்துட்டு இருந்து உங்க கையிலேயே வந்து இருக்காது. பட் நீங்க எப்படி யூஸ் பண்றீங்களோ அதை பொறுத்து நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு லைஃப் சூப்பரா இருக்கும்னு சொல்றேன். நல்லா பண்ணுங்க. All the best. அடுத்து ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இதெல்லாமே வந்து அக்டோபர் மாதத்துல ரிஷபராசி சார்ந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் ஃபேமிலின்னு எடுத்துக்கலாம். உங்களோட இரண்டாம் இடத்துல வந்து தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. சரிங்களா? இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருந்தா வந்து காரசாரமான விவாதம், ஆர்குமெண்ட்ஸ் வந்து ஏற்படும் ஃபேமிலிக்குள்ள, பார்ட்னரோட இல்லைன்னா வந்து ஹஸ்பண்டோட ஏதாச்சும் வந்து ஒய்ஃபோட வந்து தேவையில்லாத விஷயத்துக்கு வந்து சின்ன விஷயமா இருக்கும் ஊதி வந்து பெருசாக்கிடுவீங்க. சரிங்களா? அப்போ தேவையில்லாத வீண் விவாதம் வந்து பண்ண வேண்டாம் ஃபேமிலிக்குள்ள. முதல் 20 நாள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு போராட்டமான நாட்களா இருக்கும். ஓகேங்களா? ஸோ சின்ன சின்ன விஷயத்தை வந்து விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வர இருக்கிறது ரொம்ப ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். சரிங்களா? விட்டு கொடுத்து போங்க, தேவையில்லாம வந்து வம்பை வந்து வளர்க்க வேண்டாம், அந்த வீண் வாக்குவாதத்தை வந்து வளர்க்க வேண்டாம், விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அடுத்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆல்ரெடி சொன்னது, அதாவது 2ஆம் இடத்துல செவ்வாய், 6ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறாரு. சரிங்களா? 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சியா இருந்தாலும் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு கோல்டு வார், உங்களுக்கு வந்து யார் கூட வந்து உரிமை இருக்குதோ அவங்க கூட சண்டை போடுவீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபைட் இருக்கும். உங்களுக்கு வந்து யார் இப்போ வந்து நீங்க யாராச்சும் love பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட வந்து நீங்க வந்து ரொம்ப ஒரு அவங்க கிட்ட வந்து எனக்கு உங்ககிட்ட தான் உரிமை இருக்கு, அதனால அவங்க கிட்ட தான் சண்டை போடுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபைட் இருக்கும். சரிங்களா? அதனால வந்து இந்த மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும் உங்களுக்குள்ள. ஆனா அது என்னன்னா வந்து ஒரு கட்டத்துக்கு மேல ஓவரா வந்து ஃபைட் ஆகக்கூடாது, ஓவரா வந்து ஒரு ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகக்கூடாது. சரிங்களா? அதனால வந்து உரிமை இருக்குது, ஓகே, ரைட்ஸ் இருக்குது, ஃபைட் பண்ணலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. பட் ஒரு கட்டத்துக்கு மேல எல்லாத்தையுமே வந்து அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு அப்படிம்பாங்களா, அது மாதிரி வந்து நீங்க ஓவரா வந்து எதுவும் ரூல்ஸ் போட வேண்டாம், அவங்கள வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டாம். பார்ட்னரா இருந்தா கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தேவையில்லாம வந்து ஒரு வாக்குவாதம் வருது அப்படின்னம்னா யாராச்சும் தேர்ட் பர்சனாலையும் கூட வரலாம். அப்படி வரப்ப வந்து நீங்க வந்து ஓகே அப்படின்ட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நீங்க ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வரணும். ஏன்னா தேர்ட் பர்சனால உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பார்ட்னர்ஸ்குள்ள வந்து ப்ராப்ளம் வரலாம். ஸோ அதனால வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் பார்ட்னருக்கு வந்து பையனா இருந்த பொண்ணுக்கு, பொண்ணா இருந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்கறது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து வந்து மேரேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து மேரேஜ்ல வந்து எனக்கு வந்து எல்லா பொருத்தமும் வேணும், நான் எதிர்பார்க்கிற மாதிரியே வேணும், எனக்கு வந்து இந்த மாதிரி வேலை படிச்சிருக்கணும், இந்த பொண்ணு வந்து இவ்வளோ படிச்சிருக்கணும், இந்த அழகா இருக்கணும், இந்த ஹைட்டா இருக்கணும், இந்த இவ்வளோ வெயிட்டா இருக்கணும், எனக்கு எல்லா பொருத்தமும் இருக்கணும்னா அப்படியெல்லாம் கண்டிப்பா அமையாது. சரிங்களா? ஏதோ ஒரு சின்ன சின்ன அந்த மாதிரியான அது நீங்க எல்லாத்தையுமே எதிர்பார்க்கிற மாதம் வந்து இந்த மாதத்துல வேண்டாம் அப்படிங்கிற, அது வந்து நீங்க எதிர்பார்க்கிற மாதம் வந்து இந்த மாதமா இருக்காது. ஓகேங்களா? நீங்க எல்லாத்தையுமே எதிர்பார்த்தா அது இந்த மாதம் வந்து பூர்த்தி செய்யாது உங்களோட எதிர்பார்ப்பை. அப்படிங்கிறப்ப நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க வந்து ஓகே 1 or 2 வந்து ஓரளவுக்கு வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து ஓகே பண்ணிக்கணும். உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் 100% மீட் பண்ணணும் அப்படின்னம்னா அது ரொம்ப கஷ்டம். பட் ஆனா வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி ஓகே I am fine, எனக்கு இவங்க ஓகே அப்படிங்கிற மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஓகேங்களா? டைம் பீரியட்ல நல்லா தான் இருக்கு. நீங்க எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகலாம். ஓகேங்களா? பட் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன இஷ்யூவா இருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா ஓகேங்க. பாருங்களேன், ஒரு வெயிட் வந்து கொஞ்சம் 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 ஃபேட்டா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்ட்னர் யாராவது ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாராச்சும் ஒருத்தவங்க, ஓகேங்களா, அதை கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் கலர் வந்து டிம்மா இருந்தாலுமே பரவாயில்ல அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றேன். அப்ப நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியே நடக்கணும் அப்படின்னம்னா அது இந்த மாதத்துல அந்த அளவுக்கு நடக்காது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி 100% வராது. ஒரு 95-92% வந்து நீங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். நீங்க அதுவே நடக்கணும் அப்படின்னம்னா அது இந்த மாதம் இல்ல, நீங்க வேணா அடுத்த மாதத்துக்கு வேணா போய்க்கலாம். இல்ல இந்த மாதத்துல பரவாயில்ல எனக்கு ஓகே அப்படிங்க நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா தாராளமா இந்த மந்த்ல வந்து நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து ரிஷபராசி மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? அக்டோபர் மந்த்ல வந்து உங்களுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்னதான், ராசிலே வந்து குரு பகவான் இருக்கிறாரு. சரிங்களா? 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. ஓகேங்களா? புதன் பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆனா வந்து அங்க உச்சமாயி வந்து கேது பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ அப்போ வந்து அவர் வந்து எப்போ வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார் அப்படின்னா அக்டோபர் 10ஆம் தேதி தான் அவர் வந்து பயிற்சி ஆவார். ஸோ அப்போ அது வரைக்கும் நான் என்ன பண்றது அப்படின்னா ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வந்து அப்படி இப்படி தான் இருக்கும். ஆனா வந்து 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன் அப்படின்னம்னா ஆல்ரெடி வந்து அங்க சுக்கிர பகவான் இருக்கிறாரு. 6ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அப்போ சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கிற இது வந்து ரொம்ப ஒரு அமோகமான ஒரு டைம் பீரியட்னு சொல்லலாம். அந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நல்லா சக்சஸ் நல்லா இருக்கும். நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட் வந்து நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நடக்கும், வரும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட் வரும். நீங்க ஈஸியா வந்து எக்ஸாமை கிளியர் பண்ணுவீங்க. இதெல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸா இருக்கும். சரி, அப்போ வந்து அக்டோபர் 13ஆம் தேதி வந்து 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு துலாம் ராசில இருந்து விருச்சக ராசிக்கு வந்து யாருன்னா சுக்கிரன் வந்து டிரான்சிட் ஆயிருவார்ல. அப்போ அதுக்கப்புறம் என்ன பண்றது? அப்புறம் அக்டோபர் 13க்கு அப்புறம் அப்படின்னா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. ஏன்னா வந்து சுக்கிர பகவான் வந்து உங்களோட ராசியே பார்ப்பாரு, சரிங்களா? அது ஒரு அருமையான யோகம். ராசி அதிபதி ராசியே பார்ப்பாரு. அங்க வந்து குரு இருக்கிறாரு. அப்ப குருவும் சுக்கிரனும் வந்து மாறி மாறி வந்து பாத்துக்குவாங்கன்னே சொல்லலாம். ஏழாம் பார்வையா வந்து குரு சுக்கிரனும் சுக்கிரன் குருவையும் பார்ப்பாங்க. அவங்க சுபரா இருக்கிறதுனால அது அமோகமான டைம் பீரியட் தான். அது இல்லாம அக்டோபர் 16ஆம் தேதி சூரியன் வந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அங்க புதன் இருப்பா. அப்படி அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து புத ஆதித்ய யோகம் உண்டாகும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இந்த மந்த்தை பொறுத்த வரைக்குமே வந்து ஒரு ஃபேவரபிளான டைம் பீரியட்னு சொல்லலாம். ஏன்னா முதல் 10 நாள் வந்து அந்த அளவுக்கு வந்து நீங்க நினைச்ச மாதிரி ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. நான் என்ன ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன் அப்படின்னம்னா, நீங்க வந்து எதா இருந்தாலுமே நீங்களே ஓனா ஒரு முடிவு எடுக்காம உங்களோட குரு, உங்களோட டீச்சர் என்ன சொல்றாங்களோ அதை வந்து நீங்க follow பண்ண follow பண்ண உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து நீங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்றேன். அப்போ நீங்க அவங்க சொல்றது மட்டும் நீங்க கேட்டா போதும். நீங்க சொல்றது வந்து அந்த அளவுக்கு வந்து நீங்க ஒரு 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 முடிவு எடுத்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு வந்து சாதகமா போய் முடியற மாதிரி இந்த மந்த் இல்லை. அதனால வந்து அதாவது உங்களோட வயதில் மூத்தவங்க, முக்கியமா டீச்சர் இல்ல பேரண்ட்ஸ் இல்ல எல்டர்ஸ் யார் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்கறது ரொம்ப நல்லது. மற்றபடி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற ஆட்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த அக்டோபர் 16, 17க்கு அப்புறம் ரொம்ப அமோகமா இருக்கு. ஈஸியா எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணுவீங்க. இவ்வளவு நாளா வந்து ஏதோ ஒரு தடங்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்ப அந்த தடங்கள் எல்லாம் நீங்கிரும். ஆக்சுவலா ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு பார்த்துட்டா முதல் 10 நாள் தான் ஓரளவுக்கு ஒரு மாடரேட்டா இருக்கு. கடைசி ஒரு 20 நாள் வந்து 21 நாள் வந்து உங்களுக்கு சூப்பராகவே இருக்கு. நீங்க அந்த டைம் பீரியட் யூஸ் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு வாழ்க்கையில வந்து அமோகமா நீங்க வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்றேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா குருவோட ஒரு கைடன்ஸ் வேணும். டீச்சர் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் கேளுங்க, ஒரு ரெஸ்பெக்ட் கொடுங்க. இந்த டைம் பீரியட்ல வந்து இந்த படிக்கிற வயசுல இருக்கிற மாணவர்களுக்கு வந்து நிறைய டிஸ்ட்ராக்ஷன் ஆகலாம். ஸோ அந்த டிஸ்ட்ராக்ஷன்லாம் தள்ளி வச்சுக்கிட்டு உங்க லைஃப்ல என்ன என்ன தேவையோ அதை வந்து உங்களுக்கு கிளியரா வந்து நீங்க திங்க் பண்ணுங்க. அது திங்க் பண்றப்ப பேரண்ட்ஸும் டீச்சர்ஸ் ஏதாச்சும் ஒன்று சொன்னா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது இல்லாம வந்து நான் சொல்றதா பெருசுங்கிறத அப்போஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே பார்த்தவங்களா இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டா இருப்பாங்க. ஸோ அப்போ அதே மாதிரி வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து கூட சேர்ற நண்பர்கள் வந்து பார்த்துக்கணும், ஓகேங்களா? பையனா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் எப்படி வந்து நண்பர்களோட சேர்க்கை இருக்குன்னு பாத்துக்கணும். அவங்க தான் வந்து உங்களோட லைஃபையே நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு போவாங்கன்னு சொல்றேன். அது எப்படி நீ அப்படி சொல்ற அப்படின்னா, ஒரு நல்ல நண்பர் சேர்ந்தாதான் அவங்கள நோக்கி அவங்க கூட டிராவல் பண்றப்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போலான்னு சொல்றேன். இதே வேற கெட்ட நண்பர்கள் சேர்ந்தா அது வேற மாதிரி சாவகாசத்துல போய் முடிஞ்சிடும். ஸோ அதனால நல்ல நண்பர்களோட சேர்ந்து நல்லா படிச்சீங்கன்னா வந்து உங்களோட ஃபியூச்சர் வந்து பிரைட்டா இருக்கும். அதுவும் அக்டோபர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க வந்து ஃபுல்லா எஃபோர்ட் போடணும். கைடன்ஸ்க்கு யாராச்சும் ஒருத்தவங்க அவங்கள அவங்களோட கைடன்ஸ், அவங்களோட நீங்க சொல்றா அவங்க சொன்னா நீங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்க அப்போஸ் பண்ணாம உங்களோட தப்பு உணர்ந்துட்டு நீங்க அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சாவே உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி அடைஞ்சலாம்னு சொல்றேன். ஓகேங்களா? நல்லா பண்ணுங்க. அடுத்து பெண்களுக்கு அக்டோபர் மாதத்துல ரிஷபராசி சார்ந்த இல்லத்து அரசிகளுக்கு எப்படி இருக்குன்னு பாக்கலாங்களா? உங்களுக்கு வந்து என்னன்னா வந்து நான் முக்கியமா என்ன சொல்றேன்னா, இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து குட்டா நல்லா தான் இருக்கு, ஒரு சூப்பரா தான் இருக்கு. ஆனா வந்து நிறைய சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ண டைமா இருக்கும். நிறைய சேலஞ்சஸ், நிறைய சோதனைகளை வந்து எப்படின்னா வந்து நான் எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா? இப்போ நீங்க வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கலாம். வேலைக்கு போயிட்டு இருக்கிற இடத்துல ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலிலையும் பாத்துக்கணும், ஹஸ்பண்டையும் பாத்துக்கணும், அதே மாதிரி பையன் பொண்ணையும் பாத்துக்கணும், பேரண்ட்ஸையும் உங்களோட பேரண்ட்ஸையும் பாத்துக்கணும். அப்படிங்கிறப்ப ஹெல்த், அவங்களோட ஹெல்த்தையும் பாத்துக்கிறப்ப நிறைய பிஸி ஸ்கெடியூல்ல மாட்டிக்குவீங்க. அப்படி இருக்கிற டைம்ல வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமா இருக்கும். என்னடா எல்லாத்தையுமே நம்ம பாத்துக்கணும், ஏன்னா நீங்க தான் வந்து ஃபேமிலி வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய நபரா இருப்பீங்க. என்னதான் ஹஸ்பண்ட் இருந்தாலுமே வந்து உங்க கையில தான் எல்லாமே ஒரு கண்ட்ரோல் இருக்குன்னே சொல்லலாம். ஓகேங்களா? சில பேருக்கு வந்து உங்க கையில தான் முக்காவாசி கண்ட்ரோல் உங்க கையில தான் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து நீங்க தான் எல்லாத்தையுமே வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை கரெக்டா எடுத்து செய்யக்கூடிய ஆளா இருக்கிறப்போ உங்களுக்கு எல்லாமே வந்து கடைசியில அந்த ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தா ஒர்க்ல ஆபீஸ்ல டென்ஷன், இன்னொரு பக்கம் பார்த்தா வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனை, இன்னொரு பக்கம் பார்த்தா அப்பா அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி அக்காவுக்கு இந்த மாதிரி அப்படி அப்படி இப்படின்னு ஏதாவது உங்களை சுத்தி இருக்கிறவங்க ரொம்ப உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸான சூழ்நிலை கிரியேட் ஆகலாம். பட் உங்களோட ராசி அதிபதி வந்து 6ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்கிறப்போ உங்களுக்கு அந்த அந்த சோதனைகள் வந்தாலுமே அதை தாங்கக்கூடிய என்ன சொல்ற ஸ்ட்ரென்த் அது வந்து உங்ககிட்ட இருக்குன்னே சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து உங்களுக்கு அவ்வளோ சோதனைகள் வந்தாலுமே அதை நீங்க வந்து கடந்து வரக்கூடிய தெம்பு பலம் இருக்கு உங்ககிட்ட. அதனால வந்து நீங்க ஒன்றும் அதை பத்தி வந்து கவலைப்பட வேண்டாம். ரொம்ப சில சில டைம் பீரியட் எப்படி இருக்குன்னா வந்து இந்த அக்டோபர் மந்த்ல ரொம்ப டென்ஷனாகி கத்திடுவீங்க. ஒரு லிமிட் தான் எல்லாமே. ஓகேங்களா? அதனால வந்து நீங்களும் ஒரு கட்டத்துக்கு மேல என்னடா எனக்கு ஒர்க்லேயும் பிரச்சனை, நீங்க நோய் நோய் நோயின்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹஸ்பண்ட்டை திட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பேரண்ட்ஸ் கிட்டே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்களும் வந்து அவங்களோட கஷ்டத்தை சொல்றப்ப நீங்க வந்து திடீர்னு ரியாக்ட் பண்ணி டென்ஷன் ஆகி இந்த மாதிரி வந்து ஆங்கரா கத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பையன்கிட்டயும் இந்த மாதிரி ரியாக்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, பெண்களுக்கு வந்து இந்த மந்த்ல வந்து மெடிடேஷன், யோகா இதெல்லாம் பண்றப்போ மைண்ட் கிளியரா இருக்கிறப்போ உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காது. ஓகேங்களா? எவ்வளவுதான் ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை வந்து கூல் பண்ணிக்க வைங்க. ஓகேங்களா? நீங்க எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிக்குவீங்க. நீங்க பயப்பட வேண்டாம். ஃபியூச்சரை பார்த்து வந்து எனக்கு இத்தனை பிரச்சனை இருக்கு, நான் என்ன பண்றது அதெல்லாம் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு அதுக்கான பலத்தை வந்து சுக்கிர பகவான் கொடுப்பாரு. என்னன்னா வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கிறப்போ திடீர்னு கோவப்படுறது, திடீர்னு எடுத்தெறிஞ்சு பேசுறது, இந்த மாதிரி வந்து பிரச்சனையெல்லாம் இருக்கிறப்போ அது ஃபேமிலியில் ஆகாது. அதனால கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி விட்டு கொடுத்து கொஞ்சம் அமைதியா ஒதுங்கி போறது நல்லது. சரிங்களா? ஒதுங்கி போறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதனால வந்து உங்களோட சுச்சுவேஷனையும் அவங்க புரிஞ்சுக்கணும் வீட்டுல இருக்கிறவங்க. பட் அதையும் மீறி நீங்க கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொஞ்சம் அமைதியா போயிட்டா இந்த மந்த் ஈஸியா கடந்து போயிடலாம். மற்றபடி நல்லதா இருக்கு. ஒர்க் போற பெண்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் சரி, ஹெல்த் எல்லாம் ஓகே தான். பட் என்ன ப்ராப்ளமா இருக்கும் முக்கியமா அப்படின்னா, இந்த ஃபேமிலியில வந்து எல்லாத்தையுமே எல்லா கமிட்மெண்ட்டையும் வந்து நம்மளால வந்து அட் அ டைம்ல ஒரே டைம்ல நம்ம நான் எத்தனை வேலையை தான் செய்யறது அப்படிங்கிற மாதிரி நீங்க கத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரொம்ப டென்ஷன் ஆகி சத்தம் போடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒரே நேரத்தில் நான் எத்தனை வேலை தான் செய்யறது, நானும் மனுஷி தானே அப்படிங்கிற மாதிரி நீங்க டென்ஷன் ஆகி கத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றேன்.
அடுத்து ஹெல்த். அக்டோபர் மாதத்துல ரிஷபராசி சார்ந்தவங்களுக்கு ஹெல்த் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? ஹெல்த் வந்து எப்படின்னா வந்து உங்களோட ராசியிலே குரு பகவான் இருக்கிறதுனால ஜென்ம குருவா இருப்பார். ஏன்னா உங்க ராசியிலே இருக்கிறதுனால ஜென்ம குருவா இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னா கடந்த ஒரு வருஷமாவே வந்து உங்களுக்கு ஒரு 8 மாசம் ஒரு 10 மாசமா வந்து ரொம்ப வந்து இந்த மாதிரி வந்து எப்படின்னா தொண்டை வலி வர்றது, த்ரோட் பெயின் வரும், இல்லைன்னா வந்து டைஜஸ்டிவ் செரிமான கோளாறு, டைஜஸ்டிவ் வந்து கரெக்டா ஆகாத மாதிரி இருக்கும், இல்லைன்னா வந்து அசிடிட்டி ப்ராப்ளம், வயிறு சார்ந்த ப்ராப்ளம் வரும். இது வந்து சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் மைனரா இருக்கும், மைல்டா இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப சிவியரா இருக்கும். ஓகேங்களா? உங்களோட ஹெல்த்தை பொறுத்து உங்களுக்கு வந்து வேறுபடலாம். பட் இது வந்து மோஸ்ட்லி எல்லா பீப்புள்ஸ்க்கு இருக்கும். வயிறு ப்ராப்ளம் இருக்கும், இல்லைன்னா டைஜஸ்டிவ் ட்ராக்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கும், உணவு குழாயில ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். ஓகேங்களா? அது அந்த குடல், இந்த வயிறு, இந்த த்ரோட் இதெல்லாம் சம்மந்தப்பட்டது குரு பகவான்னு சொல்லலாம். அப்போ இதுல வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்திருக்கும், இல்லைன்னா இனிமேல் வரலாம் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னம்னா உங்களுக்கு வந்து ஒரே ஒரு தீர்வு தான். என்னன்னா வந்து வெளியில போறப்போ ஜங்க் ஃபுட் சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி அசிடிட்டி ப்ராப்ளம்ஸ் ஏற்படலாம் இனிமேலும் சரி, இந்த மந்த்லியும் சரி. ஓகேங்களா? அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னா உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஃபுட்டை எடுத்துக்கோங்க. தேவையில்லாத ஃபுட் அது சாப்பிட்டா உங்களுக்கு சேராதுன்னு தெரிஞ்சுமே நீங்க சாப்பிட வேண்டாம். ஆனா வந்து இல்ல நான் சாப்பிட மாட்டேன் நீங்க சொல்லுவீங்க. பட் என்னன்னா ஃப்ரெண்டு கூப்பிட்டான் போனேன், நான் சாப்பிட்டேன், இப்படி வயிறு ரொம்ப பிரச்சனை பண்ணுது, அசிடிட்டி ஆயிருச்சு, நான் என்ன பண்றது? அதை தான் தவிர்க்கணும் அப்படிங்கிற வெளியில சாப்பிட்றத அறவே வெறுத்துக்கோங்க. இந்த 2 to 3 months வந்து வெளியில சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றேன். அது முக்கியமா அக்டோபர்ல சாப்பிட வேண்டாம். ஓகேங்களா? அது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி வந்து என்னென்னலாம் வந்து காரத்தை வந்து எவ்வளவு கம்மி பண்ண முடியுமோ அவ்வளவு கம்மி பண்ணிட்டு உங்களுக்கு எது வந்து செட் ஆகுமோ அதை வந்து நீங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்றேன். மோர், தயிர் இதெல்லாம் எடுத்து சாப்பிட்றப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூலிங்கா இருக்கிறப்போ அந்த அளவுக்கு வந்து அசிடிட்டி வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்றேன். அப்போ உங்களுக்கு இந்த பர்டிகுலரா வந்து என்ன ஃபுட் எடுக்கிறீங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அப்போ ஹெல்த்தியான ஃபுட் எடுக்கணும். அசிடிட்டி இருக்கிற ஆட்களா இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து மோர், தயிர் இதெல்லாம் சாப்பிட்றப்போ அது கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து சரியாகும்னே சொல்லலாம். சரிங்களா? அப்போ வெளியில சாப்பிடக்கூடாது ஒன்று. நீங்க கரெக்டாக ஃபுட்டை எடுத்துக்கணும், கரெக்டான டைமுக்கு எடுத்துக்கணும், கரெக்டான ஃபுட் எடுத்துக்கணும், கரெக்டான டைமுக்கு எடுத்துக்கணும். இது எல்லாமே இருந்தால் தான் ஹெல்த்தை வந்து நீங்க கரெக்டாக மானிட்டர் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும். இப்போ இங்க ஏதாவது இண்டிகேஷன் இருந்துச்சுன்னா அது த்ரோட்ல தெரியும். ஓகேங்களா? அதனால நீங்க முதல்ல பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப மைல்டா இருக்கிறப்பவே பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. பட் நீங்க நிறைய பேர் வந்து பயந்துட்டு போய் ஆல்ரெடி ஸ்கேன்ல எடுத்திருப்பீங்க, பயந்துட்டு எனக்கு இது இருக்குமோ அது இருக்குமோ அப்படின்னு. ஆனா அங்க வந்து டாக்டர் ஒண்ணுமே இல்லப்பா, அங்க ஒண்ணுமே இல்ல, அது தூக்கி போட்டுரு அப்படின்னு சொல்லுவாங்களே, இதுல ஒண்ணும் இல்ல, சும்மா தூக்கி போட்டுரு அப்படிங்களா, அந்த மாதிரி தான் ஸ்கேன்ல பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. பட் நீங்க பயந்துருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ ரொம்ப பயப்பட வேண்டாம். பட் ஸ்கேன் பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படிங்கிற பயத்துல எடுக்கிற தப்பு இல்லை. பட் ஒண்ணுமே இல்லை, அதுக்கு வேண்டி நீங்க பயப்பட வேண்டாம். எடுக்கிற ஃபுட்டை கரெக்டா ப்ராப்பரா எடுத்துக்கிட்டு இன்டேக் எடுத்துக்கிட்டா போதும். ஹெல்த்தை கரெக்டா பாத்துக்கோங்க. அதே டைமுக்கு தூங்குறது, டைமுக்கு எந்திரிக்கிறது, இந்த ரொட்டீனை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? கரெக்டா வந்து ப்ராப்பரான ஸ்லீப், ப்ராப்பரா வாட்டர் இன்டேக் இருக்கணும். இதெல்லாமே நீங்க வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு பிசினஸ் பண்ணலாம், படிக்கலாம், வேலைக்கு போகலாம், ஏதோ ஒரு விஷயம் இருக்கலாம். ஓகேங்களா? ஆனா இதை வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. அந்த கரெக்டான டைமுக்கு ஃபுட், கரெக்டான டைமுக்கு வாட்டர் இதெல்லாமே எடுக்கிறப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து உங்களோட ஹெல்த்ல வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும்னு சொல்றேன். அதனால ஹெல்த்தை முக்கியமா பாத்துக்கோங்க.
அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ், வயதானவங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னம்னா, இந்த மந்த்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மந்த்ல என்னை பார்த்து எதுக்கு வயசானவங்கன்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து எனக்கு கேள்வி கேட்பீங்க, ஓகேங்களா? இந்த 50+ 60+ இருக்கிற ஆட்கள் வந்து நீங்க என்ன சொல்வீங்க அப்படின்னம்னா, என்னை பார்த்து நீ ஏன் ஏஜ்டு அப்படிங்கிற சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கு வந்து, ஏன்னா வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, ஏழரை சனி இல்லை, அஷ்டம சனி இல்லை, அர்த்தாஷ்டம சனி இல்லை, எதுவுமே இல்லை. உங்களோட ரூட் கிளியரா இருக்கிறப்போ உங்களுக்கு அற்புதமா இருக்குன்னு சொல்றோம், ஓகேங்களா? அதனால வந்து ஹெல்த்லயும் பெரிய ப்ராப்ளம் இருக்காது. இத்தனை நாளா இருந்த ப்ராப்ளம் கூட ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சில பேருக்கு வந்து உங்களோட சுயஜாதகத்துல தசாபுத்தி ஏதாச்சும் கொஞ்சம் வந்து மோசமா இருந்துச்சுன்னா கொஞ்சம் பின்விளைவுகள் கொஞ்சம் அதிகமா இருந்திருக்கும், அதனால வந்து கஷ்டப்பட்டிருப்பீங்க. பட் அக்டோபர் மந்த்தை பொறுத்த வரைக்குமே வந்து ஓரளவுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். நீங்க ஏதாச்சும் ஒரு ஐடியா வச்சிருந்தாலுமே அதை ஈஸியா எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஏன்னா ஏழரை சனி எந்த ஒரு தடங்களுமே இல்லாதப்போ உங்களோட முயற்சி வந்து வெற்றியில போய் முடியும்னே சொல்றேன், ஓகேங்களா? அதனால நீங்க வந்து ஈஸியா ஹாப்பியா உங்களோட லைஃபை லீட் பண்ணலாம். நீங்க எந்த முயற்சி வேணாலும் நீங்க வந்து உங்க மைண்ட்ல வச்சுக்கலாம், அது எனக்கு தெரியாது, ஓகேங்களா? பட் அது எல்லாமே எக்ஸிக்யூட் ஆகக்கூடிய காலகட்டம் அக்டோபர் மாதத்துல சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு தடையுமே இல்லை, எல்லாமே ஃபேவரபிளா இருக்கு, ஓகேங்களா? கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் ஹாப்பியா லைஃப் வந்து லீட் பண்றது ரொம்ப நல்லது. அப்படிதான் நீங்க லீட் பண்ண போறீங்க. அதனால எதை பத்தியும் பயப்பட தேவையில்லை. எல்லாமே வந்து உங்களோட பாதை வந்து கிளியரா இருக்குது, நீங்க அடிச்சுட்டு பறந்துகிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான டைம் பீரியட் தான் நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஆல் ஓவரா வந்து பார்த்துட்டா உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, சரிங்களா? ரிஷபராசிக்கு வந்து அருமையான time period, good time period, good ஃபேஸ்னே சொல்லலாம், ஓகேங்களா? ஓரளவுக்கு வந்து எப்படின்னா வந்து இந்த கேதுவோட சேர்ந்திருந்து புதன், சுக்கிரன், சூரியன் இவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆவாங்க, ஓகேங்களா? எப்படின்னா புதன் வந்து 10ஆம் தேதி வந்து பயிற்சி ஆவாரு, ஓகேங்களா? ரிலீஸ் ஆவார் கேது பகவான் இருந்து 5ஆம் இடத்துல இருந்து. அதே மாதிரி சூரியன் வந்து 16ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆவாரு. இது எல்லாமே வந்து எதை குறிக்குது அப்படின்னா, இவ்வளவு நாளா ஏதோ ஒரு கஷ்டத்துல இருந்தவங்க வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் இருப்பீங்க, ஓகேங்களா? அது வந்து அந்த மாதிரி ஒரு டைம் பீரியட்ல கொடுக்கும், ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மந்த் பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் டைம் வந்து பர்ஃபெக்டா இருக்கு, ஓகேங்களா? நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணலாம், எந்த ஒரு தடங்களுமே இல்லை அப்படின்னு சொல்றேன். கொஞ்சம் ஹெல்த்ல கேர் வேணும், ஓகேங்களா? பாக்குற ஜாப்லயும் கொஞ்சம் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லது, ஓகேங்களா? அடுத்து வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாலும் எதுலையும் டிஸ்ட்ராக்ட் ஆக வேண்டாம். இல்லத்தரசிகள் வந்து கோவப்பட வேண்டாம். ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களும் அதே மாதிரி தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வரது ரொம்ப நல்லதுன்னே சொல்றேன், ஓகேங்களா? மேரேஜ்னா வந்து ரொம்ப உன்னிப்பா பொருத்தம் பார்க்கறது, ரொம்ப உன்னிப்பா வந்து எல்லாத்தையுமே அந்த நீங்க எதிர்பார்க்கறதெல்லாம் வந்து வேண்டாம், கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, வரதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட லைஃப் நல்லா இருக்கும்னு சொல்றேன். அப்ப ஆல் ஓவரா பாத்துக்கிட்டோம்னா வந்து சூப்பரா இருக்கு, ஓகேங்களா? நீங்க வந்து இந்த ஆப்ஷனை இந்த டைம் பீரியட் யூஸ் பண்ண, இந்த டைம் பீரியட் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த அருமையான டைம் பீரியட் மறுபடியும் கிடைக்காது. அதனால தான் சொல்றேன், இந்த டைம் பீரியட் நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க, உங்க வாழ்க்கையில வந்து வெற்றி அடைவீங்க கண்டிப்பா, ஓகேங்களா? ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட சேனல் பாக்குறீங்க, வீடியோஸ் பாக்குறீங்க, ஓகேங்களா? சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறதுல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க, ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்மளோட சேனலையும் வீடியோஸையும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களையும் like பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.